இப்போ வந்து இட்லி குண்டா கொதிக்குது. என்னம்மா சுடுதண்ணி வச்சுருக்க?
குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
குடிக்கிறதுக்கு சுடுதண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ ஒரு சூப்பர் ஐடியா பாருங்கள் எங்கள் அம்மாவுக்கு. இப்போ சுடுதண்ணியை எடுத்துட்டு இப்போ எங்கள் அம்மா அதில் வந்து இட்லி குண்டால இட்லி வைக்க போகிறாங்க.
இடுக்கி இடுக்கி எடுத்து அப்படியே வைக்கக்கூடாது. தண்ணி கொதிச்ச பிறகு இட்லி வச்சா அப்பதான் ஒன்னோட ஒன்று இட்லி ஒட்டாது.
நல்லா சலசலன்னு கொதிச்ச பிறகு தான் இட்லி ஒட்டாது.
கீழ்த்தட்டும் மேல் தட்டும் தனித்தனியாக இட்லி பூ மாதிரி வரும் உங்களுக்கு. இல்லை பாருங்க,
இப்போ இட்லி வச்சாச்சு,
பாருங்க. இப்போ சட்னி
மூடிடலாம். இப்போ நம்ம சட்னி அரைக்கணும்.
எப்படி?
ஹாய்ங்க, இப்போ நம்ம பார்க்க போகிறது காய்கறி சட்னிங்க. இட்லியை வந்து நம்ம டெய்லி கூட சாப்பிட்லாம். ஆனால் வந்து நம்ம அந்த தொட்டுக்கிற சட்னி வந்து டெய்லி ஒரே விதமாக சாப்பிட்டா இட்லி சாப்பிட்ற ஆசை கூட போயிடும். பசங்களாமும் வெறுப்பாக பார்ப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி நம்ம உடச்சக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி அப்படி அரைக்கிறதுக்கு பதில் காய்கறி சட்னி அரைச்சிங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சவுச்சவ் இருந்தது, கேரட் இருந்தது, கோஸ் இருந்தது. ஸோ அந்த 3 காய்கறி, அப்புறமா வந்து தேங்காய், காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. இந்த காய்கறி தான் வைக்கணும்னு இல்லை, உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருந்தாலுமே அதை செய்யலாம். இப்போ ஒரே காய்கறியும் செய்யலாம். இப்போ உளுத்தம்பருப்பு, ஓரம்பருப்பு, இது சாரி கடலைப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் மட்டும் இப்போ நம்ம எடுத்துப்போம். இப்போ அதை எடுத்துட்டு இதை நல்லா எண்ணெயில் விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த சட்னினா அதாவது எந்த காய்கறி வேணால் போடலாங்க, டபுளாக கூட போடலாம். அதாவது வெறும் கேரட் சட்னி மட்டும் கூட அரைக்கலாம், இல்லாட்டி வெறும் கோஸ் மட்டும் வச்சு கூட அரைக்கலாம், இல்லை சவு சவு மட்டும் தனியாக வச்சு அரைக்கலாம். பட் நாங்கள் இன்றைக்கி வந்து மூணுத்தையும் சேர்த்து வச்சு அரைக்கிறோம். ஏன்னா எப்போவுமே இந்த மாதிரி காய்கறி இருந்ததுன்னா மீந்து போன காய்கறின்னு சொல்லிட்டு அம்மா எல்லா சமையலும் செஞ்சுட்டு அந்த காய்கறி ஏதாவது கொஞ்சம் எடுத்து வைப்பாங்க. அந்த பேலன்ஸ் காய்கறியில் இந்த மாதிரி காய்கறி சட்னியும் அரைப்பாங்க. இப்போ நம்ம இந்த பருப்பை இது பண்ண பிறகு காஞ்ச மிளகா வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து இது சவுச்சவ் போட்டிருக்காங்க. சவுச்சவ் போட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கணும், அவ்வளோதாங்க. இப்போ கேரட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே இருக்குங்க. நீங்கள் அரைச்சி பாருங்கள் உங்கள் வீட்டில். நிறைய பேர் வீட்டில் இதை செய்வாங்களான்னு தெரியல, பட் எங்கள் வீட்டில் வந்து வீக்லி ஒன்ஸு செய்வாங்க. காய்கறி காலியான பிறகு கடைசியாக செய்யும் பொழுது அதில் மீதம் வச்சு அந்தந்த காய்கறியை வச்சு செய்வாங்க. இப்போ நம்ம கோஸை போட்டுக்கலாங்க. கோஸையும் போட்டு நல்லா இதை மாதிரி வதக்கிக்கலாங்க. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா புளி கூட சேர்த்துக்கலாம். நான் எங்களுக்கு புளிப்பு தன்மை வேணும் அதிகமானா புளி கூட சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி புளிலாம் சேர்க்க போகிறது கிடையாது. அதுக்கு பதில் தக்காளி வேணால் ஆட் பண்ணிக்கலாம், அது சேர்த்தாலும் நல்லாவே இருக்கும். அடுத்து வெங்காயம். இதுக்கு கண்டிப்பாக வெங்காயம் சேர்க்கணும்னு கிடையாது, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் சும்மா சின்னதாக ஒரு வெங்காயமும் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
அதுக்கப்புறமா புளிப்புக்கு வந்து தக்காளியும், அதுவும் சின்ன தக்காளியாக பார்த்து அதையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா தக்காளி போட்டால் தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்னு. தக்காளி வெங்காயம் இல்லாமலும் இதை செய்யலாம். இருக்கிறத வச்சு செய்கிறதாங்க இந்த காய்கறி சட்னி. நம்ம வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை வச்சு செய்கிறது. இப்போ நான் தக்காளி சின்ன தக்காளியாக ஒன்று போட்டாச்சு. அதையும் இந்த மாதிரி நல்லா தாளிச்சிக்கிறேன். நல்லா இதுவாகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. ரொம்ப சீக்கிரமே வீட்டில் செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க அம்மா இதையே செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், அம்மா இதையே செய்யுங்கன்னு. இப்போ நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் வதங்கிடும் சீக்கிரம். அதனால் நம்ம கல் உப்பு போட்டு இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம தேங்காவை சேர்த்துக்கணுங்க. கடைசியாக தான் தேங்காவை சேர்த்துக்கணும். தேங்காவை சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சுருள வதங்கிடுச்சு. இப்போ இது பண்ண உடனே இதை வந்து நல்லா வந்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பிளேட்டில் மாற்றிக்கிட்டு இது நல்லா முக்கியமாக ஆறணுங்க. ஆறிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அரைக்க வேண்டியதான். அவ்வளோதான், ஈஸியான வேலை தான். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா பசங்க அடிக்கடி காய்கறி சட்னி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பசங்களால் கண்டே பிடிக்க முடியாது, இது என்ன சட்னிமா, இது இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படி தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. ஸோ நீங்களே அதுக்கு பேர் வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் இட்லி வச்சுருந்தோம், அதுவும் ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு. ஸோ இட்லிக்கு இது சட்னி. இது இட்லிக்குன்னு மட்டும் இல்லைங்க, தோசை, சப்பாத்தி, இடியாப்பத்து கூட வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் செய்கிறது கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சட்னி செஞ்சாச்சு. நிறையவே இருந்ததுன்றதால நிறையவே அம்மா செஞ்சுட்டாங்க. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா நம்ம நல்லாவே அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பர் ஈஸியாக பண்ணியாச்சு. எங்கள் அம்மா தான் அரைக்கிறாங்க. ஸோ வேர்க்க விறுவிறுக்க நாங்கள் கிச்சனில் உட்காந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ நம்ம பிளேட்டில் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. அதை தண்ணியை விட்டு நல்லா வலிச்சு எடுத்து இதை போட்ட உடனே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் பசங்களுக்கு ரொம்பவே இந்த சட்னி பிடிக்கும். விதவிதமாக செஞ்சு கொடுங்க. அப்போ தான் இட்லியை வந்து சாப்பிடுவாங்க. காலை வேளையில் சாப்பிட்றதுக்கு இட்லி தாங்க சிறந்த உணவு. அதனால் அதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. இட்லி, இடியாப்பம், ஆப்பம் இந்த மாதிரி ஆவியில் வச்ச ஐட்டம்லாம் செஞ்சிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து தாளிப்பு, கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, அப்புறம் வந்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டலாம். முடிஞ்சால் வந்து ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்த்து நாங்கள் இது பண்ணியாச்சு. அதெல்லாம் பண்ணி இப்போது நாங்கள் இது பண்ணியாச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான காய்கறி சட்னி ரெடி. ஓகே, நீங்கள் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். இப்போ இட்லிக்கு இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த இட்லி சட்னி உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காய்கறி சட்னி பிடிக்கும் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நானும் எங்கள் அம்மாவும் மீட் பண்ணுறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.